ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்குல்ல, அதனால நம்ம பையன் வந்து கப்பல் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் வீடியோ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். தம்பி நல்லா சூப்பராக செய்வார் கப்பல், கத்தி கப்பல், அதுக்கப்புறம் சாதா கப்பல், அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நிறைய கப்பல் செஞ்சு அவன் ஒரு பெரிய டஸ்ட்பின் நிறையவே போட்டிருக்கான். ஃபர்ஸ்ட் வந்து அழகாக ஒரு பேப்பரை நல்லா ஃபோல்ட் பண்ணி நல்லா வந்து அந்த மடித்து நல்லா கட் பண்ணுறான் கத்திரிக்கோலால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அது நல்லா பிசுறு இல்லாமல் எடுக்கணும். அப்போ தான் வந்து அழகாக நமக்கு ஒரு ஸ்கொயர் மாதிரியான ஷேப்பு கிடைக்கும். நல்லா தம்பி அழகாக வந்து பண்ணுவார். நிறைய ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்கிறாரு இதெல்லாம் வந்து ஸ்க்ராப் பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ஹோல்ட் பண்ணி மடிப்பார். மடிச்சுட்டு அவங்க ஸ்கூல்லேயும் வந்து நல்லா எல்லாத்துலேயுமே வந்து ஃபஸ்ட்டாக வருவான் தம்பி. நல்லா வந்து இந்த கிராப் ஐட்டம்லாம் வந்து நல்லா பண்ணுவான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூணு மடிப்பு, ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மட்டும் எடுத்துட்டு மீதி மூணு மடிப்பை வந்து நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணணும். அதை தான் தம்பி பண்ணிட்டு இருக்கிறான். ஃபோல்ட் பண்ணிட்டு அதை வந்து அந்த ஒன்றை மட்டும் எடுத்து மடிச்சிட்டு ஒரு பவுச் மாதிரி ரெடி பண்ணிட்டான். அது உள்ள கையை விட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த எஜ்ஜி இந்த எஜ்ஜி நல்லா உள்ளே கொடுத்து எடுத்தோம்னா நமக்கு அழகாக பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்துட்ட உடனே வந்து வெளியில் எடுப்பான். கப்பலான ஷேப்பு நமக்கு நல்லா கிடைக்கும். நம்ம இப்போ நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இது நல்லா குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்க வீட்டுக்குள்ளே செல்லுலாம் பார்த்துட்டு இல்லாமல் இது மாதிரி ஒரு கிராப் ஐட்டம் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தோம்னா பசங்க வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தம்பி கப்பல் ரெடி ஆயிடுச்சு. தண்ணியில் விடுறதுக்காக ரெடி பண்ணிட்டாரு. அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஷேப்பும் அழகாக நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ரெடி பண்ணுவோன்னா, தம்பி ஒரு பேஸ்ட் எடுத்து அதில் சின்னதாக ஒரு கத்தி மாதிரி செட் பண்ணுவான். செட் பண்ணிவிட்டு அது எந்த பேஸ்ட் வேணாலும் இருக்கலாம். இது தம்பி வந்து ஃபெவிஸ்டிக் எடுத்திருக்கான். அதுதான் நல்லா ஸ்டெப்பாக க்ரிப்பாக பிடிக்குன்றதுனால நல்லா அழகாக வந்து ஒட்டிட்டான். ஒட்டிட்டு அந்த பேப்பரை எடுத்து நல்லா ஃபோல்ட் பண்ணுவான். சின்ன சின்னதாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒட்டிடுவான். ஒட்டிட்டோம்னா அது வந்து நல்லா க்ரிப்பாக பிடிச்சி, ஃபெவிஸ்டிக்ன்றதால சீக்கிரம் ஒட்டணும், இல்லைன்னா காஞ்சிச்சுன்னா ஒட்டாது. இது பேர் வந்து தம்பி வச்சிருக்கிற பேர் வந்து கத்தி கப்பல். இதுதான் வந்து தம்பி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். கத்தி கப்பல் இது பேர். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கும் வந்து இதை வந்து செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். தம்பி அழகாக சூப்பராக ரெடி பண்ணிட்டான். இன்னும் நிறைய கப்பல் செய்வான் தம்பி, பார்க்கலாம்.